அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரு இரவு பத்து மணிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகிறார். எங்க இருந்துன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழுக்கு சொன்னா பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது, என்னென்ன மாதிரியான நமக்கு பலன்கள் கிடைக்குது, உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மீன ராசிக்குள்ள வர்றதுனால என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, அட்டமச்சனிலிருந்து ஒன்பதாம் இடத்து சனிக்கு போக போறீங்க. எட்டாம் இடத்துல இருக்க சனியில இருந்து ஒன்பதாம் இடத்துல உள்ள சனிக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க, ரொம்ப அனுபவத்தை கஷ்ட கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, இப்படியும் வாழணுமா அப்படின்னு பேசியிருப்பீங்க, உங்க வாயால நிறைய பிரச்சனைகளை மாட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரப்போகுது. எப்ப? இந்த சனி எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போனதுக்கு அப்புறம். ஒன்பதுல போனோடனே என்ன நடக்கும்? யாருக்கும் முதல்ல நீங்க நல்லது பண்றதை குறைச்சிருவீங்க, தானம் தர்மம் பண்றதை குறைச்சிருவீங்க, வேற எதுவும் பண்ண போறது இல்ல. நம்ம அவனுக்கு நல்லது நினைச்சதுனாலதான்டா அவன் நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போனான், நம்ம அவனுக்கு நல்லதே நினைக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருவீங்க. உலக வாழ்க்கைக்கு தகுந்ததற்போல் உங்க வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள போகிறீர்கள். யாரோ எவ்வளோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு தேவை மூணு வேளை சோறு, அது இருக்கா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வர போறீங்க. இந்த தன்மையில உங்க வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போவோங்கிறவங்களுக்கு சூப்பரான சனி பெயர்ச்சி இது. உங்க செயல் நல்லா இருக்கும், உங்களோட பகையெல்லாம் உங்களை விட்டு போக போகுது. இன்னும் சொல்ல போனா பகைவர்கள் உங்களிடம் பணிந்து ஆக வேண்டிய நேரம் இது. சேமிப்பு குண்டான வேலைகளை நீங்க பார்க்கணும், அதுக்கு நீங்க சிரமப்படணும். ஏன்னா பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். சேமிக்கொண்ட சேமிப்புக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது நிச்சயம் கிடைக்கும். தந்தையாருடைய உடல்நிலை கவனம். தந்தைக்கு எதுவும் உடல்நிலை பிரச்சனை இருந்தா ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் முதல்ல பாருங்க. தொழில்ல இன்னொரு தொழில் நான் புதுசா தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்டெப் எடுங்க.
நண்பர்கள் இந்த நேரத்துல உதவி செய்வாங்க. நண்பர்களால் ஆதாயம். இந்த ஊர்ல நான் ஏற்கனவே தொழில நிர்வாகிச்சுட்டேன், வெளியூர்ல போய் நான் தொழில் பண்ணலாமா? அதாவது ரெண்டாவது தொழில் பண்றவங்க அதே ஊர்ல பண்ணுவாங்க, இதே தொழிலை நான் வெளியூர்ல போய் பண்ணலாமா? ஸ்டெப் எடுங்க. நண்பர்கள் உதவி கிடைக்கும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இந்த நேரம் நடக்கும். இது முடிஞ்ச சனி பெயர்ச்சி எல்லா வகையிலையும் பாதகமா பண்ணியிருக்கோம். இப்ப வரப்போற சனி பெயர்ச்சி ஜனனகால ஜாதகம் மட்டும் பல்துறை நிபுணர். பல்துறை நிபுணர்னா என்ன? எனக்கு பல வகையில பிசினஸ் இருக்கு, பல வகையில லாபம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விதியமைப்புல பிறந்தவங்களா இருந்தா அப்படின்னா ஒண்ணும் இல்ல, புதனும் ராகுவும் நல்லாக இருந்தா நல்லா இருந்தா ஜனனகால ஜாதகத்துல புதன் ராகு சூப்பரா இருந்தா நீங்க இந்த கோச்சார பலனை பார்க்கவே தேவையில்லை. நான் சொல்லிதான் நீங்க அதை பண்ணணும் இல்லை, நீங்களே இன்னொரு ஊர்ல உங்களுக்கு பிரான்ச்சை ஓபன் பண்ணிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு விடிவு காலம், வர வேண்டிய பணம் கைக்கு வந்துடும். நகை சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு, அலங்கார சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு ஒரு விடிவு காலம். எப்படி தெரியுமா? அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டியிருப்பாங்க, அந்த பிரச்சனைக்கு போய் நீங்க உதவுவீங்க. அவங்களோட பிரச்சனைய உங்களோட பிரச்சனையா பார்த்து நீங்க போய் உதவி பண்ணி, அந்த உதவி பண்ணனால உங்களுக்கு அதுல இருந்து ஒரு ஒரு கெத்து, நான் இல்லைன்னா உன்னால எதுவும் பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தான தன்மைக்கு நீங்க வர போறீங்க. ஜனனகால ஜாதகம் மட்டும் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒத்துழைச்சிச்சுன்னா இந்த ஒன்பதாம் இடத்து சனி உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிருங்க. என்ன நாற்பது வயதுன தாண்டவங்களா இருந்தா முதல்ல போய் உடம்ப பாருங்க. பெண்கள் கன்சீவா இருக்கீங்களா? உடம்ப கவனமா பாத்துக்கங்க. எச்சரிக்கை. எச்சரிக்கைனா ஏன் தெரியுமா? ஒன்பதாம் இடத்துல இருந்து திரிகோணமா அஞ்சாம் இடத்துக்கு சம்பந்தப்படும். ஒழுங்கா பாத்துக்கலன்னா குறை உங்க மேல வந்துடும். எச்சரிக்கை நான் யாருக்கு சொல்றேன்? நான் உடல்நிலையை கவனமா பாத்துக்கிறதுல மட்டும்தான் எச்சரிக்கை சொல்றேன். மற்றபடி என் தொழில்ல நல்லா இருக்கும், எல்லாம் சூப்பர். குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன் தெரியுமா? திடீர்னு ஏதாவது தேவையில்லாம, அதாவது குழந்தைகள் பேசுற பேச்சால உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்படிதான் சொல்லணும். அதை குழந்தைகள் பண்ற செயலால பிரச்சனை வராது. ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க, உங்க பையன் இந்த மாதிரி பேசிட்டாங்கிற ஒரு மனச்சங்கட்டம் வந்துடும். வேற எதுவும் பெருசா நடக்காது. அடுத்தது வேற என்ன இருக்கு? கலைத்துறையில இருக்கிறவங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. உங்க எஃபோர்ட் எல்லாம் போட வேண்டிய நேரம் இது. ஜனனகால ஜாதக அமைப்புல விதி அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க எடு நீங்க பண்ற ஒவ்வொரு வேலைக்கும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கடவுள் படி போட தயாரா இருக்கார்.
அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க சற்று மேலதிகாரிகளிடம் கவனம், மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சீசன் உங்களுக்கு கிளைண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருப்பாங்க. அடுத்தது வக்கீல் சார்ந்த துறையில இருக்கிறவங்க. நான் ஏன் மருத்துவம் வக்கீல் இவங்கள சொல்றேன்னா, இவங்கெல்லாம் பிரச்சனையோட இருக்கிறவங்க. மேபி நீங்க வந்து மத்த வீடியோஸை பாத்தீங்கன்னா மோஸ்டா அதை பத்தி பேசுறேன்னு சொல்லி இவங்களால பிரச்சனை, சனி தான் பிரச்சனை. இப்ப யாருக்கு சனி சாதகமா இயங்க போறா, சனி பாதகமா இயங்க போறாரு, அதைத்தான் இப்ப நான் பேச போறேன், வேற எதுவும் இல்லை. அதனாலதான் இதை மோஸ்டா நான் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. வருமானம் இவங்களுக்கு பிரச்சனையே தொழிலா கொண்டவர்களுக்கு கம்மி. ஆனா நல்ல தொழிலை அடித்தளமா போட்டு பண்றவங்களுக்கு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கா இருந்தா பிச்சுக்குங்க வியாபாரம். திடீர்னு ஒரு டீலர்ஷிப் கிடைக்குதுங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்களுக்கு. நல்ல அற்புதமான ஏற்றுமதி இறக்குமதி நடக்கும், யாரும் உங்களை தடுக்க முடியாது. தொழில்ல போட்டி பொறாமைகள் அதிகமா இருக்கும். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க பாட்டுக்கு எல்லாருக்கும் ஹெஹான்னு சிரிச்சுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். அற்புதமான நேரம் தொழில்ல. எடுத்து வைக்கிற முயற்சி எல்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கும். எதுக்கு வேணாலும் துணிச்சலா இருங்க, எதை வேணாலும் தைரியமா செய்யுங்க. வீடு கட்டுற விஷயத்திலையும் சொத்து விஷயத்திலையும் வண்டி வாகனம் விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கை. ஏன் தெரியுமா? நாலாம் இடத்துக்கு ஆறுலையும் ஆறாம் இடத்துல இருந்து எட்டு பன்னெண்டு நாலு மூணாம் இடத்தையும் பாக்குது. நாலுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டோட சனி தொடர்புல வந்துருச்சு. ரொம்ப வேகமா இருப்பீங்க வண்டி வாகனத்துல. அந்த வண்டி வாகனத்துல வேகமா போய் ஏதாவது சிக்கல் இறங்கிடக்கூடாது. அதே மாதிரி வீடு கட்டுறது ஆர்வம் இருக்கலாம், வீடு கட்டணும்னு ஆசை இருக்கலாம், அவசரப்பட்டு லோன் கிடைக்குதுன்னு வாங்கிடக்கூடாது. எச்சரிக்கை எங்கே சொல்றேன் பாரு, வாழ்க்கையில குறை சொல்லல, தொழில குறை சொல்லல, வருமானத்துல குறை சொல்லல, முன்னேறேங்கிற பேர்ல அகலக்கால் வச்சிடாதீங்க. எப்படி ஓவர் கான்பிடன்ஸா இருந்துராதீங்க அப்படின்னு சொல்றேன். ஓவர் கான்பிடன்ஸா ஒரு வேலையை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. செய்ய முடியுமா முடியாதா முதல்ல சிந்தனை, அப்புறம்தான் செயல். அவசரப்பட்டு இறங்கிட்டோமேன்னு யோசிச்சு செஞ்சீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அடுத்தது படிப்பு, மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். சமயத்துல படிப்பு தடைப்பட்டு தான் வரும். என்னடா அற்புதமான நேரம்னா சமயத்துல படிப்பு தடைப்பட்டு தான் வருங்கிற. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, சைபர் ஃபாரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அப்புறம் ஹிஸ்டரி ரிலேட்டடா இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் படிப்பு நல்லா இருக்கும். ஏன் இவங்களுக்கெல்லாம் தொழிலே சூப்பரா இருக்கும். கவர்மெண்ட் செக்டர்ல ஆர்கியாலஜி துறையில இருக்கிறவங்க, ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல இருக்க கடகராசி நேயர்களுக்கு ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, தமிழை நேசிக்கிறவங்க, பழச ஆராயிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான நேரம் இது. ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிறவங்க இதுலயும் கடகராசிலையும் கடகராசியில இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் நிச்சயம். இதே வேற படிப்பு படிக்கிறோம், மருத்துவம் படிப்பு படிக்கிறீங்களா, முயற்சி செய்யுங்க. நம்ம முயற்சி தான் எல்லாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி B I T, BTech I T, B A, B A computer science, mechanical இன்ஜினியரிங்க்கு super. Mechanic இன்ஜினியரிங்க்கு நல்லா இருக்கும். இன்ஜினியரிங்ல மெக்கட்ரானிக்ஸ்க்கு நல்லா இருக்கும். ரோபோட்டிக்ஸ்ல படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற துறையில கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க கூட பரவாயில்ல, ஓடிரும். ஏன்னா ஒன்பதுல ராகு இருக்கார்ல, அதனால நல்லபடியா இருக்கும். மற்ற துறையினர்ல மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கு சற்று கவனம். பன்னெண்டாவதுல இருந்து காலேஜுக்கு போக போறேன்னு இருக்கிறவங்க எல்லாம் எடுத்தோம் கவுத்தோன் மட்டும் எந்த ஒரு படிப்பையும் சூஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஆய்வு பண்ணுங்க. நம்ம இந்த டிகிரியை போட்டா வாழ்க்கையில முன்னேறலாமான்னு பாருங்க. ஜாதகத்துல விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அந்த ரூட்ல போங்க. ஜாதகத்துல விருப்பம் இல்லாதவங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன், ரொம்ப ஆய்வு பண்ணுங்க. ஏன்னா தப்பான படிப்பை எடுத்துட்டு அது வாழ்க்கையை திருப்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல்ல போயிடும். அதே மாதிரி சினிமா இந்த மாதிரி சுத்தணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த நேரம் கொஞ்சம் கவனம். முன்னாடி உள்ள சனி பெயர்ச்சி கலைத்துறையினரா இருந்தா நல்லா இருக்கும். இப்ப வர சனி பெயர்ச்சி இப்ப நான் திடீர்னு சினிமாக்குள்ள வர்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், பின்னாடி பார்த்துக்குவோம். இல்ல நான் இப்பதான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களோட சாய்ஸ், அது உங்க கையில நான் விட்டுறேன். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி பிஹெச்டி ஒர்க்ஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் அவங்க ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண கத்துக்கங்க. ஆஹ் உங்களுக்கு பொதுவா நான் சொல்றது என்னன்னா, மனசை அமைதியா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர ரீதியான பலனை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் அந்த ஹவுசிங் லோன் சொன்னேன் பாத்தீங்களா. ஹவுசிங் லோன் போட்டு அவசரப்பட்டு மாட்டிக்காதீங்க, வாய்ப்பு கிடைக்குதுன்னு அவசர கால் எடுத்து வச்சிடாதீங்க அப்படின்ட்டு. மிதுன ராசியில புனர்பூசமா இருந்தா சூப்பரா இருக்கும். கடக ராசியில புனர்பூசமா வரும்போதுல எச்சரிக்கை, கவனம். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அவங்களுக்கு நடக்குது, அதெல்லாம் குறை இல்லை. நீங்களும் அதே புனர்பூச நட்சத்திரம் தான், வாய்ப்பு கிடைக்கும் தான். ஆனா அந்த வாய்ப்பை அகலக்காலா வச்சு நீங்க மாட்டிக்குவீங்க. கடகராசியாக இருக்கும் பட்சத்தில் அகலக்கால் வச்சு மாட்டிக்குவீங்க. கவனம், எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை படுத்தின பூரா உங்களுக்குன்னு நினைச்சுக்க. அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க, எதை வேணாலும் செய்யுங்க, எந்த தொழிலை வேணாலும் செய்யுங்க, எந்த மாதிரி வேணாலும் ஸ்டெப் எடுங்க.
காரணம் என்னன்னா, உங்களுக்கு மூணாம் மூணாம்ங்கிற ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையா பாக்குது உங்க ராசியை. யாரு? ஏழு எட்டாம் அதிபதி. நான் சொன்னேன்ல, இங்க ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன், அங்கே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன், இல்ல அடுத்த தொழில் செய்யறேன், அடுத்து அடுத்து அடுத்துன்னு முன்னேற்றத்தை நேர்த்தி நான் ஓடிக்கிட்டு இருக்கேங்க அப்படிங்கிறீங்களா? செய்யுங்க தாராளமா. கூட்டாளிகள் அவ்வளவு தூரம் சப்போர்ட்டா இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க இத்தனை நாள் கூட்டாளிகளால் தான் உங்களுக்கு பாதிப்பு. இப்ப கூட்டாளிகள் தான் உங்களை தூக்கியே விட போறாங்க. நமக்கு நேரம் நல்லா இருக்கும் போதுல எல்லாரும் தூக்கி விட்டுருவாங்க. நேரம் சரியில்லைங்கும் போதுல பத்து ரூபாய் இருக்கிற இடத்துல இருபது ரூபாய் எடுத்துக்குவாங்க. சரி எடுத்துக்கிட்டு போடா, சரி எடுத்துக்கிட்டு போங்கங்க அப்படின்னு விட்டுருங்க. அப்படி விட்டு பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு தூரம் நல்லா இருக்குன்னு பாருங்க. அதாவது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையான சனி பெயர்ச்சி. உண்மையிலே திருமணமாகாதவங்களா இருந்தா திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருங்க, பிரச்சனையே இல்லை, நல்லபடியா நடக்கும். குழந்தை தாமதம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? குரு பெயர்ச்சி ஆயிரட்டும், இப்பவுமே உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. பன்னெண்டுல வர குரு உங்களுக்கு வாரிசு பாக்கியத்தை கொடுக்கும். என்னையா பன்னெண்டுல வந்தா எப்படியா வாரிசு பாக்கியம்? இப்ப அஞ்சாம் பார்வையா பாக்குது, இப்பதானேயா கொடுக்கும். மருத்துவ செலவு வைக்கணுங்கிறதுக்காண்டியே கொடுக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. உடல்நிலையை கவனமா பார்த்துக்கோங்க, வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் இது என்ன சொன்னேன்னா, படிப்புல கவனமா இருங்க. ஆஹ் ஒரு ஹவுசிங் லோன் போடுறேன்னு டக்குன்னு வாங்கிடாதீங்க. அதாவது பூச நட்சத்திரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு, சாரி பூசம் இல்லை, புனர்பூச நட்சத்திரத்துக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். அகலக்கால் வச்சிடக்கூடாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, நீங்களா தான் தேடி போவீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தேடி போய் நம்மளோட ஒரு வேலை நடக்கணுங்கிறதுக்காண்டி அதை செய்ய வேண்டாம். எல்லாருக்கும் உள்ளது எனக்கா அப்படின்னா அந்த இதை வாங்க பண்ணுங்க. இல்ல எனக்கு வந்து ஸ்பெஷல் ரைட்ஸ் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்க நீங்க தான் முட்டாள். நல்ல நாலேஜ் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி ஆர்கியாலஜி, இந்த மாதிரி பழச ஹிஸ்டரி, தமிழ், கெமிக்கல் ரெடியா இருக்கவங்களுக்குலாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு நான் சொல்றது இடம் சார்ந்த பிரச்சனை இருந்தா தீர்த்து கொள்ளுங்கள். இல்லாட்டி அந்த இடத்த விற்கிற சூழ்நிலையே நடந்து போயிடும். பிரச்சனையை தீர்த்துக்காம இருந்தா இடம் நம்ம தீர்த்துக்கிட்டா நமக்கு இடம் நமக்கு, தீர்த்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இடத்த வித்து ஆளுக்கு நாலா பங்கு வச்சிருவாங்க பணத்தை. அதே மாதிரி ஒரு வீடு இருக்க வீட்டை விட்டு இது பண்ணிடுவாங்க. அதை நீங்க தான் பார்த்துக்கணும். சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா வீடியோ லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே என் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.